இன்னைக்கு வந்து நம்ம பூ கட்டுற challenge தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வேண்டி நம்ம செடியிலிருந்தே இந்த பூ எல்லாத்தையும் நான் பறித்து எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் கட்டியாச்சுன்னு சொல்லி இதை வந்து காட்டிடுவேன். இப்போது யாரை கூப்பிடலாம்? புவனா, புவனா தான் பூ கட்டுறதெல்லாம் கற்றுக்கணும்.
என்னம்மா?
இன்னைக்கு challenge எடுக்க போகிறோம்.
அம்மா, இந்த ஊர்ல எவனுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம வீட்டுல தான் பஞ்சாயத்து நடக்கும்.
என்ன challenge?
ராகேஷையும் கூப்பிடு.
என்ன challenge?
பூ கட்டுற challenge.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பூ கட்டுற சேலஞ்சா?
ஆமா, ஏன்
இந்த challenge நான் வரல.
பயப்படாத.
மா, நான்லாம் வரலம்மா.
ஏ நாங்கெல்லாம் பூ கட்டுற challenge வச்சு ஜெயிச்சிருக்கிறோம் தெரியுமா?
நீயே ஜெய், நாங்க வரல.
என்ன பூ கட்டுற challenge இன்னைக்கு, சரியா?
என்ன எனக்கு பூ வேணும்னா தெரியாது, பூ கடை தெரியுமா?
அப்ப இனிமே பூ ஏதாவது கேளு, வச்சுக்கிறேன். வா
ஐ பிஸ்கட்.
இந்தா. ஆ சரி, நீ சாப்பிடு.
ஆ
ஏன் பேக இறக்கி வை.
ம் போயிட்டேன்.
ம் வெயிட்டு வச்சுக்கோ.
அப்புறம் வந்துட்டேன்.
முதல்ல கைங்கால் கழுவு. ம் பேக்கெல்லாம் டிஃபனெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டு. சரி, இன்னைக்கு ஏதாவது ஒரு challenge பண்ணோம். பூ கட்டுற challenge தான். போங்க.
அம்மா
ஆ, நான்லாம் வரல.
ம்
இன்னைக்கு ஆமா எனக்கு இன்னைக்கு எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் சி மிஸ்ஸு எனக்கு ஒன்று தந்தாங்கம்மா.
என்ன?
ஐயோ எல்லாருக்கும் தந்தாங்கம்மா.
ஏ
ஏய் வாவ், சூப்பர்.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார்
இது clay தானே?
அப்புறம் இதுவும் சேர்த்து தந்தாங்க, வச்சு வாங்கிக்கிட்டேன்.
அழகராஜா தேவைங்கிறது.
அதையும் சேர்த்து தந்தாங்க, வச்சு கொண்டு கொண்டு வந்துட்டியா? ஏய், இது யாரோ ஃப்ரெண்டு தானே தந்தாங்க.
நிஜமாக கொடுத்தாங்க.
ஏய், யார் கொடுத்தாங்க?
யாரும் கொடுக்கல, நேஹா கொடுத்தாங்க.
ஆ அவனா நேகா நேகாட்டு ஃபோன் அடிச்சு கேட்டுடலாம். ஏய் அப்போ சரி ஒன்று பண்ணலாமா?
ஆ
இன்னைக்கு இந்த clay challenge எடுத்துடலாமா?
இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிழுப்பு கேக்குது இல்ல?
ஆ clay challenge பண்ணல, அது வேணா வரல.
ஏ இங்கே பாரு, புளி, அப்புறம் வந்து என்னது பனானா, அப்புறம் கிரேப்ஸ், அப்புறம் இது என்ன ப பலாச்சி பூசணிக்காய், அப்புறம் இது பைனாப்பிள், அன்னாச்சி பழம்,
ம் ம் ஆ ம் பைனாப்பிள். ம்
இது வந்து புல் புளி.
சரி ஓகே. அப்போ இன்னைக்கு நம்ம clay challenge பண்ணிடலாமா?
ஆ, clay challenge தான் ஓகேம்மா.
ஆ ஆ சரி, அப்போ நீ பண்ணாத.
மா ஒரு கையில் எப்படிமா பண்ணலாம்?
இன்னைக்கு clay challenge பண்ணுறவங்களுக்கு பீஸா வாங்கி தருவேன்.
நான் பண்ணுவேன்.
யார் எல்லாரும் ஜாயின் ஜாயின் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து பீஸா வாங்கி தருவேன்.
ஆ நானு இது வந்து இது வைக்கிறதுக்கு, இது வந்து அப்படியே சுற்றி வைக்கிறது.
அம்மா நான் பண்றேம்மா.
நீ பண்ணுறியா?
நானும் பண்ணுறேம்மா.
அப்போ உனக்கு பீஸா ரெடி.
எனக்கும் எனக்கு இது உண்டியல் வேணும்.
சரி ஓகே, எடுத்துக்கோ.
ம்.
சரியா? இப்போது clay எல்லாம் இந்த பாக்ஸில் எவ்வளோ clay இருக்குதுன்னு பார்க்கலாம். ரெண்டு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு.
பதினாலு டைப்பாக வெரைட்டியாக இதில் வந்து clay இருக்குது. சரி ஓகே. இப்போ யார் யார் என்னென்ன பண்ண போகிறீங்களோ அதுக்கான ரிவார்டு பின்னாடி கொடுக்கப்படும். எல்லாரும் பண்ணாலும் எல்லாத்துக்கும் ரிவார்டு இருக்குது.
எத்தனை எத்தனை கலரு?
ஓகேவா?
எத்தனை எத்தனை கலரு?
அது அவங்க யோசனை பண்ணி வச்சிருக்கிறத பொறுத்து ஓகேவா? ம்
ஏத்தாப்புல பூச்சாண்டி உட்காந்துருக்கேன், அப்புறம் புடிச்சு கொடுத்துருவேன்.
ஓகே. இப்போ எல்லாம் எடுத்துட்டீங்களா? உங்களுக்கு அளவான தேவையானதை எடுத்துட்டு மீதி யாருக்காவது அந்த கலரில் வேணும் அப்படின்னா அதை கொடுத்துருங்க.
எனக்கு ஒயிட் வேணும்.
ஒயிட்டு.
ஒயிட்டு ஒயிட்டு போனால் ஒயிட் உனக்கு.
பயப்படாத.
ம், தரமாட்டேன்.
ஆ அப்போ அது தெரியாது.
இந்தா உனக்கு சாண்டில் தரேன்,
சரி, நான் இதுலயே வச்சு பண்ணிப்பேன்.
இந்தா.
இப்போது அச்சு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டான், எல்லாருமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அச்சு வந்து இந்த அதுலேருந்து ஷேப்லேயே எடுத்தா பைனாப்பிள், பம்கின் ரெண்டுமே சூப்பராக இருக்குது. பைனாப்பிளில் நம்ம வந்து பிங்க் கலர் நம்ம பார்த்ததே இல்லை. ஸோ அதனால் நம்ம பிங்க் கலர் பைனாப்பிள். அப்புறம் என்னோடய பீஸா ஓப்பன் பண்ணிடலாமா? டன்டடான், என்னோடய பீஸா ஓப்பன் ஆயிடுச்சு. எப்படி செம்மையாக இருக்குல்ல? எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு என்னோடய பீஸாவை பார்க்கும்போது. அந்த ஸ்கேல் ஒரு நிமிஷத்தான்.
ம்,
இந்த பீஸாவை இப்போது எடுக்கலாம். எடுக்கிறதுக்கு பார்க்கலாம் அப்படின்னும்போது நம்ம எடுத்துடலாம், ஈஸியாக எடுத்துடலாம். ஓகே சரி, அது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது போனா அது பார்க்கலாம். போனா எடு, போனா அது பனானா சூப்பர். Wow, grapes. ஏய் இது அதை விட சூப்பராக இருக்கு. வாத்து குள்ள குள்ள வாத்து, குவா குவா வாத்து, மெல்ல உடலை சாய்த்து. அது என்னதுன்னே தெரியலையே. இது என்னது போனா?
என்ன என்ன ஃபீலிங்கு?
இது என்னது தெரியலம்மா.
செருப்பு.
முடியல முடியல.
செருப்புன்ட்டான். ம் ஏ செருப்பாம போனா செருப்பு செருப்பெல்லாம் செஞ்சுக்கிறான் இதில்.
நீயே ஒரு பருப்பு, உனக்கு எதுக்கு சிறப்பு?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஆ எப்படி டைலாக் விடுறான்.
நீ என்ன முறுக்கு
அடுத்தது வந்து போ அது அச்சு வந்து முறுக்கு சுட்டுட்டு இருக்கிறான்.
முறுக்கு சுர போட்டிக்கு வந்திருக்கிறா?
ஆ முறுக்கு சுடுற போட்டி. இரு லூசு. ஆ
இப்போ வந்து முடிச்சிட போற.
ம்
இங்கே வச்சுட்டா
ஏய், சூப்பராக வந்துருச்சு இந்த இது.
முறுக்குக்கு பதிலாக வேற ஏதோ வந்துருக்குது.
ஓகே, அவ்வளோதான். இந்த clay வந்து ரொம்ப சூப்பராக இருக்குல்ல.
ஆமாம்மா.
கையிலையும் அதிகமாக ஒட்டலை,
அச்சோ எனக்கு கூட அச்சோ.
ஒட்டிச்சு இருக்கா?
கையிலையும் அதிகமாக ஒட்டலை.
அப்படியே அந்த இதை எடுத்துட்டு அப்படியே ஓட்டு.
அதோட நம்ம என்ன ஷேப் கொண்டு வரணும்னு நினைக்கிறோமோ அது வந்து ஈஸியாக வந்துடுது. அதனால் எனக்கு இந்த clay வந்து ரொம்ப பிடிச்சதுனால எல்லாமே எல்லாமே நல்லா சூப்பராக செமையாக ரெடி ஆயிடுச்சு.
எனக்கு அட அம்மு வந்துட்டா.
ஏ
ஏ அம்மா வந்துட்டா. ஒரு சைஸாக தான் நின்று பார்த்து சிரிக்கிறது மேடம்.
வா வா,
ம்
அம்மா இங்க வா, உனக்கு இது செஞ்சுக்கிற வா அம்மு.
அம்மு பீஸா வேணுமா?
பீஸா
பீஸா
சரி, அம்மா வரமாட்டேங்கிறான்.
இந்தா.
ஓகே, அவ்வளோதான். இந்த சேலஞ்சில் எல்லாருமே வின் பண்ணனால எல்லாத்துக்கும் நான் செஞ்ச பீஸாலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
நான் தான் பரிமாறுவேன்.
அப்போ பரிமாறுறவங்க தான் முதல்ல சாப்பிட்ணும். இதில் உங்களுக்கு யார் யார் பண்ணது ரொம்ப பிடிச்சிருக்கு? என்னோட எனக்கு வந்து புவனா பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அந்த ஒரிஜினல் வாத்து மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு, அதனால் ரொம்ப பிடிச்சிருந்தது.
கை நாத்தம் அடிக்கும்.
அதுக்கப்புறம் என்னோட பீஸா ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஒரே நாத்தம் வந்து
பீஸா அதை சீஸ் மாதிரியே அப்படியே எடுக்கிறா. ஓகே, அவ்வளோதான். என்னோட பீஸாவும் வந்து ரொம்ப அழகாக வந்துருச்சு.
யார் சாப்பிட்றீங்க? அம்மு சாப்பிட்றியா? வேண்டாம்.
அமுல்யா
ரொம்ப ஏய் நிஜமா பீஸா வாங்கி தரேன்.
மா நிஜமா வாங்கி தரேன்னு சொன்னேன்.
குழந்தைங்களை சொல்லிட்டு ஏமாற்றக்கூடாது. ஸோ இன்னைக்கு அதனால் நிஜமாலுமே பீஸா வாங்கி கொடுத்து ஹாப்பி பண்ணிடலாம். ஓகே ஓகே, உங்களுக்கு இதில் யார் யாருது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு
எவ்வளோ மார்க்குன்னு போட்டுருங்க. இதோட முடிஞ்சது. இனி அடுத்த சேலஞ்சில் பார்க்கலாம்.
சாப்பிட்டாச்சு.
டாட்டா, பாய்.
பாய் சொல்லு.
பாய்.